ஆப்பிளோ ஆ ஆப்பிள் ஐஃபோன் style ஜன்னல் என்ன?
இந்த நடுவில் அந்த அழகு இந்த ஐபோன் டேப்
ஓகே, அதாவது சங்கரு கல்யாணம், சங்கரு கல்யாணம்.
சங்கரு கல்யாணம் இன் this video.
இந்த ஆச்சின்ற மரவள்ளி பொரியல்னா அது ஒரு தனி டேஸ்ட்.
சத்தம் வருது.
நிறைய சிலைகள் இருக்கு ஏன்டா நாச்சியார் கோயில் இதில்.
ஓமாடா, அடுக்கி வச்சிருக்கு.
இங்கே ஃபுல்லாகவே சிலைகள் தான். நீங்கள் பாருங்க.
கோபுரத்தை மறைச்சு நிக்கிற மாதிரி.
ஓ, ஃபுல்லாகவே சிலைகள் தான் இருக்குது பாருங்க கோயில்ல. சாப்பிட்டு போங்கோ. பாருங்க இங்கே இருக்குது கேகேஎஸ் வீதி தாவடி.
வா சாப்பிட்டு போ.
சாப்பிட்டு போங்க, காசு இருக்கும். அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்டா, ஒரு ஊரை சுற்றி பார்க்க போறோம். எந்த ஊரை சுற்றி பார்க்க போறோம்? ஏற்கனவே சுற்றி பார்த்து நாங்கள்
பில் கொக்கு
kokkuvil என்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து கொக்குவிலேருந்து இந்த காணொலி பார்த்து கொண்டிருப்பீங்க. மற்ற வந்து கொக்குவிலேருந்து வெளிநாடு போய் பார்த்து கொண்டிருப்பீங்க. மறக்காம காணொலி எப்படி இருந்தேன்னு சொல்லிக்கொள்ளுங்க. மற்ற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பார்க்கணும்.
பார்க்கணும்.
ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. மற்ற
மற்ற இந்த ஊரும் வந்து பாத்தீங்கன்னா சங்கட்ட மாமின்ற ஊருக்கு பக்கத்துல இருக்கு. சங்கட்ட மாமின்ற ஊரு அங்கால இருக்குது. நாங்க இஞ்சால எடுக்க போறோம்.
இப்படி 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 நேராக போய் இப்படி திரும்பினா வேற வேணும்.
வேற ஊர். அதான் நாங்க இனி ஆதங்கத்தை கொட்டலாம்.
அது ஏற்கனவே போட்டுட்டோம் வீடியோ.
அதான்
அப்போ அந்த வீடியோட ஆதங்கமாக தான் இருந்த கதைக்கு ஒன்று மட்டும் நான் கதைக்க முடியல.
இல்ல சில பழைய வீடியோக்களை சில இதுல பட்டம் படாத மாதிரி சொல்லியிருப்போம்.
ஆ, அதான் அதுக்கு அவன் வீடியோக்கெல்லாம் வர மாட்டேன்டாண்டா, அதை சுற்றி எடுக்கெல்லாம் வர மாட்டேன்டா.
சில இடையா சொல்லியிருப்போம். ஓ இனி வருவான்
ஓகே, அதாவது சங்கரு கல்யாணம், சங்கரு கல்யாணம்.
சங்கரு கல்யாணம் இன் this video.
எவ்வளோ காலம் அடக்கி வச்ச இதுகள் 5 மாசம், 5 மாசமா அடக்கி வச்சிருந்து நாங்கள் சொல்லாம ஒருத்தரையும் சொல்லாம இப்போ எல்லாம் வீடியோ எல்லாம் போட்டுட்டார்.
அதான் இப்ப கடைசியா
அவருக்கு நிச்சயார்த்தம் எல்லாம் நடந்துட்டுது. கல்யாணம் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. அது இப்போ அவரே அறிவிப்பார்.
இப்ப இந்த மாசமோடா இந்த மாசம்
அது அது அவரே அறிவிப்பார். நாங்கள் அவசரப்பட்டேன் வாயை விடுவான்.
அதுக்கு அடிப்பான், டேய் என்னத்துக்கு சொன்னி?
ஏன் சொன்னி உனக்கு சொல்ல வேணாம்ல சொன்னான். அது பெரிய பெரிய முரண்பாடுகள்.
ஆனா அவர் சொல்லுவார்.
நிச்சயார்த்தம்லாம் நடந்துட்டுது. அப்போ எங்களுக்கு தெரியும் தானே. இப்போ எங்களுக்கு வாய் சும்மா இருக்காது. இங்கே வேற மீட் பண்ணிக்க வாய் உளரப்படும் உளரப்படும் முறைப்பான் முறை.
அதான் சரியில்லை தான்டா. அது
அது எப்படி பரவாயில்ல. அவன் மகள்ராஜ் அங்கால காய்ச்சி கொண்டு போவான். அவன் மெசேஜ் பண்ணுவான், அவனை சொல்ல நான் சொல்கிறான். இங்கே எனக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுவான்.
எங்களுக்கு போய் சொல்ல வராது.
ஒருக்கா அனுபவம் நடந்தது. அவன் இதை காய்ச்சி கொண்டு போக என்ன மகள்ராஜ் எனக்கு அப்படியே ஃபோனோட காய்ச்சி கொண்டு போகிற யாரோடைய தெரிஞ்சாக்களோட காய்ச்சி கொண்டு போக இங்கே எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு அவனை தட்டி நிப்பாட்டுறான்.
எங்களுக்கு போய் சொல்ல வரா. நாங்க எல்லாரையும் ஓப்பனா சொல்லி விட்டுருவோம்.
எங்களுக்கு அது ஒரு ஃபன் மாதிரி. அவரை போட்டு வெரட்டுறதை முந்தியெல்லாம் வெரட்டுறதை போட்டு சொல்ல போகிறோம் சொல்ல போகிறோம் என்ன வேண்டாம் இனி விரட்டே இல்லாது இனி அவன் எங்களை விரட்டு திரியிறான், நீ வருவனை சொல்லிப்பாருண்டு.
அதான். ஆனா இனி விருட்டுடா. அதான் அதான்
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்து kokkuvil அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். மெயின் ரோட்லையும் சுற்றி பார்த்து உள்ளூரும் சுற்றி பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு நீங்களும் பார்த்துட்டு சொல்லிக் கொடுங்க. ஓகே வாங்க நாங்கள் காணொலிக்க போவோம். சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து தாவடி சந்தி அந்த இடத்துல நிற்கிறோம். இப்போ தாவடியை தாண்டி தான் kokkuvil போக போகிறோம். இங்கே தான் அந்த இடத்துல இருந்து நாங்கள் வீடியோ என்னது
தேய்ச்சி கொண்டு போறான் சிட்டிக்காரன். அவளா தேய்ச்சி கொண்டு போறான். அவளா பாசம் வந்து
அப்போ தாவடியால் அப்படியே நாங்கள் இப்போ இங்கால போனோம்டா கொக்குவிலுக்கு வந்துடுவோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இங்கால வந்து ரெண்டு எடுத்து நாங்கள் இனால் தேடிக்கொண்டு வந்து நாங்கள் தேடி தேடி அப்படியே தாவடிக்குள்ள வந்துட்டோம். இங்கால போனோம்டா இங்கால சின்ன ஒரு குட்டி வைரவர் கோயில் ஒன்று வருது.
ஃபியூச்சர் உருவாகுது.
இங்கால பார்த்தோம்னா ஒரு புது கட்டுறம் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். நினைக்கிறேன் கடைகள் அதுகள் வெறும் நினைக்கிறேன், கீழே மேலே எல்லாம் பெறும் ரெண்டு. மற்ற இங்கால சாப்பிட்டு போங்கோ இங்கால இருக்குது KK வீதி தாவடி.
வா சாப்பிட்டு போவோம்.
சாப்பிட்டு போங்க, காசு இருக்கும், அதையும் சொல்லணும் மேலே.
அவங்க தான் சொன்னா சாப்பிட்டு போவோம்.
இங்கால பார்த்தோம்னா இங்கால ஒரு பெரிய பெட்ரோல் செட் சினோபேக்கிட்ட சைனாண்டு என்ன சினோபேக் பெட்ரோல் செட். ஆனால் வெறிச்சோடி போய் கிடக்கு, ஆக்களே இல்லை. இப்போ கொக்குவிலுக்கு வந்துட்டோம் நாங்கள். நல்ல சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது பாருங்க. நாங்கள் போகிறோம். இங்கே போய் நல்ல வெயில் மட்டும் கொளுத்துது, அதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. நல்ல செம்மையாக கொளுத்துது வெயில். அப்பா நல்ல சின்ன ஒரு பரசர கடை இருக்குது. இங்கே நல்ல மரங்கள் இருக்குது.
ஃபியூச்சர் உருவாகுது.
இது எப்போ கட்டுப்பட்டு அப்படியே பாதியில் நிற்குதுடா இந்த கட்டுறம்.
ஃபியூச்சர்
அது பிறகு கட்டுப்படையில் ஒரு சின்ன ஓடமாக தான், ஒரு இது சைஸ் தான், அப்படியே நேராக மேலே கட்டுப்பட்டு தான் அப்படியே நின்றுட்டுது.
எதிர்காலம். அதுல பத்தியம்
ஓ இந்தியாவில் பார்த்தோம்னா ஃபோக்ஸ், இது வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட். ஃபோக்ஸ் என்ன
இது எனக்கு முதல் தெரியாது. அங்க அதான் வாசல்.
ஃபோக்ஸுண்டே இது அங்கால வாசல், நாங்கள் தாண்டி வந்துட்டோம் ஃபோக்ஸை காட்டாமல்.
அங்கதான் வாசல் பார்த்தது.
இங்கே பார்த்தோம்னா சிபேட்கோ பெட்ரோல் செட், இதுவும் ஒரு பெரிய பெட்ரோல் செட். ரெண்டு பெட்ரோல் செட் இருக்கு, என்ன பெருசா kokkuvil.
ஓ எதிர் எதிர் அது
மேலே பார்த்தோம்னா பெரிய வெஹிக்கிள்ஸ் இதுகள் இருக்குது, சர்வீஸ் சென்டர் இருக்குது பாருங்க. பஜிரோ அதில் பஜிரோ பொலேரோ மாறி பஜிரோண்டு வருது, பொலேரோ அதில் இருக்குது. மற்ற இங்கால பார்த்தோம்னா அவுடதம் ஹோட்டல் இருக்குது பாருங்க.
ஹோட்டல்
உள்ள உள்ள பெருசாக இருக்கு என்ன.
பத்தாம் மாடல சாப்பிட்டேன்.
ஓகே, இங்கால போக இது வந்து சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் போல, கொக்குவில் ஸ்தான சி தாக்கா பாடசாலையா, சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் இருக்குது. இங்கே அப்படின்னா இதை பார்த்தோன்னு போகிறோம். இது என்னது சர்ச்? என்ன சர்ச் இருக்குது பாருங்க கொக்குவில்ல. உடைஞ்சிருக்குது, மதில்லாம் உடைஞ்சிருக்கு, பழைய சர்ச் போல. இது தேவாலய வீதி பாருங்க. இப்படி இங்கால போனோம்ன்றால் இங்கால போய்க்க முக்கியமான ஒன்று வருது. என்ன முக்கியமான ஒன்று சொல்லுவா?
சரி ஆட்சி கடையா
ஆட்சி கடை வருது. இதில் நம்ம ஏரியா kokkuvil, இந்த ஃபோட்டோ எடுக்கிறது கூடிய மாதிரி எழுதி வச்சுக்கிறேன் பாருங்க, நம்ம ஏரியா கொக்குவில்ண்டு. இங்கால பார்த்தோம்னா People's Bank, Kokkuvil People's Bank. அடுத்த வந்து செல்வி நகை மாடம், பேக் மாட்டோட பேக்கரி இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஆட்சி கடை இருக்குது. இப்போ ஆட்சி கடைக்கு பார்த்துட்டு போவோமா?
போமா
ஓ போய் மரவள்ளி பொரியல் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு போவோம்.
இப்போ போட்டிருப்பாங்க.
கொக்குவிலுக்கு வந்தால் ஆட்சிட்ட போகாமல் நண்டு உள்ள வீடு எடுக்க இல்லாது. நாங்கள் அப்படியே போய் மரவள்ளி பொரியலை வாங்கிட்டு தொடருவோம். சரி ஓகே, வந்து நாங்கள் வந்து ஆச்சிட்ட சாப்பிடாம போனால் சரியில்லையில. மரவள்ளி பொரியல் வாங்கிட்டோம். அந்த ஆச்சிட்ட மரவள்ளி பொரியல்னா அது ஒரு தனி டேஸ்ட்.
சத்தம் வருது.
தூள் போட்டா இல்ல
அது சுட சுட இருக்கும் உண்டு. என்ன இப்போ கிழங்கு சீசன் கொஞ்சம் பிரச்சனை, அதால் கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுட்டு இருந்தா ஆச்சிட்டு நம்பர் வந்து 077 96 26 599. அங்கே பார்த்துட்டு சொல்லிட்டேன்.
மாத்தி போட்டாங்க.
நீங்கள் வர மாட்டா தாண்டி கொள்ளலாம். நீங்கள் வந்து kokkuvil வந்தீங்க நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு போய் அடிக்கடி.
மட்டு போட கிழங்கு.
கிழங்கு கொஞ்சம் சரியில்லைன்னு சொன்னவா.
ஆ
நானே இப்போ ஆர்டர் பண்ண தான் வந்தேன். நான் கொஞ்சம் தேவை, கொஞ்சம் தட்டுப்பாடு நாளை வர சொல்லியிருந்தவா.
சொப்டா இருக்கு நான் கிழங்கு.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கொண்டு, நல்லா மொறு மொரண்டு இருக்கும்,
தூள்லாம்
கேட்க முடியாது. சரி ஓகே, அதை முடிச்சுட்டு வாரோம். நான் மிச்சப்படியை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருப்போம். ஓகே, இப்போ ஆட்சி கடையிலேருந்து போகிறோம். இதில் அந்த டிராஃபிக் தான் பிரச்சனை, என்ன சரியான க்ரௌடாக இருக்கும்.
கேகே
வந்து கொண்டே இருக்கிற வாகனம்
இவ்வளோ நேரம் சும்மா இருந்தோம் நாங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிட சும்மா இருந்தது. இப்போ வலிக்கிற போகிற வந்து கொண்டு இருக்குது.
ஸ்கூல் டைம் எல்லாம் சரி.
இங்காலையும் சார் நம்ம வந்து கொண்டு இருக்கும் பாருங்க. இதுக்கு அந்த ஸ்கூல் டைம், டியூஷன் டைம் எல்லாம் திரும்புற சரியான கஷ்டமாக இருக்கும். ஓகே, வெற்றியாக கடந்துட்டோம். சரி, இப்போ பார்த்தோம்டா இங்கால பார்த்தோம்டா முன்னுக்கு இங்கே திருமண அழைப்புதல் அடிக்கிறது இந்த கடையெல்லாம் இருக்குது. இங்கால அப்படியே போய்க்க post office, Kokkuvil post office இருக்குது பாருங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பழக்கடையும் இருக்குது. இந்த பழக்கடை இதுக்கு சந்தை தொகுதி இருக்கு. என்ன நிறைய ஆக்களிக்கணும். இப்போ இந்த மரக்கடைகள் வாங்குறேன், இந்த உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சந்தை தொகுதி இருக்குது பாருங்க. முன்னுக்கு நிறைய கடை தொகுதிகள் எல்லாம் அப்படியே லைனுக்கு வருது. இதில் இப்போ பேனர்கள் வச்சிருக்கு, ஜேகே ட்ரீம்ஸ் என்ன இந்த பேனர்கள் மாதிரி எங்களை ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் இருக்குது பாருங்க. நிறைய இப்போ தான் விடியன்றதால கொஞ்சம் கடை இதுகள் ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் எல்லாம் குறைவாக இருக்கும். சந்தை அதுக்கு தான் ஆட்கள் நிறைய இருக்கும். சந்தைகள் மற்ற பரசர கடைகள் அதுகளுக்கு தான் கூட ஆட்களாக இருப்பினோம். அப்படி உங்களுக்கு ஆடி கொண்டு போகிறேன். அப்படியே மெயின் ரோடு. இங்கே பார்த்தீங்கன்னா kokkuvil இந்து முன்பள்ளியாம் இதில் இருக்குது. இந்தியாவில் போனீங்கன்னா இலங்கை வங்கி இருப்பாங்க. அப்படியே கடை தொகுதிகளோடு சேர்த்து kokkuvil இலங்கை வங்கி இருக்குது. இங்கே சரவண பவன் உயர்தர சைவ உணவகமா இந்தியாவில் ஃபேமஸ் இல்லை.
ஓ ஹோட்டல் சரவணபவன்
இங்கே ஒரு ஜூஸ் கடை ஒன்று இருக்குது, ஹோட்டல் சரவண பவன். மற்ற இங்கால HNB ATM இருக்குது. மற்ற இதில் ஒரு கோயில் என்ன பெரிய கோயில். இதோட ஸ்கூலும் இருக்குது. என்ன kokkuvil இந்து கல்லூரி பிரைமரி என்ன.
பிரைமரியும் இருக்காங்க.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே லைனுக்கு நிறைய கடை தொகுதிகள் அப்படியே பாருங்க. ஃபுல்லாக வந்து கடை தொகுதிகள், எங்காலையும் கடை தொகுதிகள் இருக்குது ஃபுல்லாகவே. கேஸ், மஞ்சள் கேஸ் இருக்குது. இதால் இப்போ திருப்ப போகிறோம் இடப்பக்கம் என்ன
மஞ்சள் கேஸ் எனக்கு ஒரு ஞாபகம் பாருங்க.
என்னது அதுகள் கதைக்கக்கூடாது. இப்போ நாங்கள் இடப்பக்கம் திரும்பி இப்படியே போனோம்னா நேராக போனால் திருநெல்வேலி சந்தைக்கு போகலாம்.
ஃபியூச்சர்
ஃபியூச்சர் உருவாகி கொண்டு காட்டுறோம் பாருங்க. ஒன்று ரெண்டு.
30 வருஷத்துக்கு பிறகு மாறி போயிருக்கு.
ஓ, இங்கால பார்த்தோம்னா kokkuvil பிரைமரி ஸ்கூல் பாருங்க. இங்கே kokkuvil ஸ்கூல் போகுது பாருங்க.
இதில் அந்த யார் கட்டி கொடுத்த அந்த எல்லாம் மொழி கிடக்கு. லைனுக்கு பார்த்து ஒன்று போகிறோம். ப்ரைமரியும் இருக்குது, மற்ற பெரிய ஆக்கள் இருக்கு என்ன பக்கத்தில் பக்கத்துலாம் இருக்குது.
பக்கத்தில் பக்கத்தில்
அப்படி இங்கால பார்த்தோம்னா முன்னுக்கே ஒரு இந்த இது ஒன்று kokkuvil இந்து ஆரம்ப பாடசாலை.
இது ஆரம்பம் பிரைமரி முன்னுக்கு சைக்கிள்
முன்னுக்கு பிரைமரி முன்னுக்கு என்ன. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கு என்ன, சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இப்படி நாங்கள் நேராக போனோம் என்றால் கொக்குவில தாண்டி அப்படியே நாங்கள் திருநெல்வேலிக்குள்ளே போவோம் என்ன.
கேம்பஸ் பக்கம்
திருநெல்வேலி திருநெல்வேலி திருநெல்வேலின்னு சொல்லி பழகிட்டு எங்களுக்கு கேம்பஸுக்கு போவோம். கொஞ்சம் தூரம் நாங்கள் போய் பார்த்துட்டு அப்படியே திரும்புவோம்.
kokkuvil டேக்கும் வரும் இல்லை இதில்.
கொக்கில் அதுக்கு திரும்ப kokkuvil டேக் வரும், அதையும் பார்த்துட்டு போவோம் என்ன. kokkuvil டேக் கொக்கிலுக்குள்ளானே வரும். அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஒழுங்கை கால திரும்பினா வரும். ஓகே, அதையும் பார்த்து ஓ அதை பார்த்து கொண்டு வர போகிறோம்.
kokkuvil டேக்கு தான் சொல்கிறது.
இங்கால பார்த்தீங்கன்னா அந்த சின்ன கவரிங் நகைகள் அதுகள் விற்கிற எல்லாம் இருக்குது பாருங்க.
அதோடய அந்த யூனிவர்சிட்டி காலேஜ் இருக்குல்ல,
யூனிவர்சிட்டி காலேஜும் வரும் என்ன.
இந்தியாவில் ஓப்பன் ஏதாவது வர மாட்டேன்.
ஓ அங்கால ஓப்பன் யூனி இதுவும் வரும். ஓகே ஓகே, இந்த வீட்டை பார்த்துட்டீங்கன்னா நல்ல வடிவாக இருக்குது. மற்ற இப்போ கொக்குவிலன்னோடனே நிறைய எல்லாரும் தெரிஞ்சிருக்கு, நிறைய பேர் எல்லாம் காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. நல்ல பெரிய பெரிய வீடுகள், புது புது வீடுகள் எல்லாம் இருக்குது கொக்குவிலுக்கு. அடிக்கடி அப்படியே தொடர்ந்து வரும். நாங்கள் எங்கே இதுகளுக்கெல்லாம் பார்த்தா இப்போ ஒரு வீடு வரும், பிறகு அங்கால புது வீடு காண்றது அரிதாக இருக்கும்.
அது தொடர
இங்கே தொடர் வீடாக வரும். இங்கே வந்து கொக்குவிலுக்கு எல்லாம் காணிகள் எல்லாம் நல்ல சும்மா விலை விற்கும். யாழ்ப்பாணத்தில் கொக்குவிலெல்லாம் விலை கூட என்ன சொல்கிறேன் என்ன.
kokkuvil அதில்
கொக்கில் விலை கூடவா இருக்கும். இப்போ நாங்கள் போனோம்டா இப்போ நாங்கள் திருநெல்வேலிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று வரும். நீங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர் மாடி வீடு, தொடர் மாடி என்ன ஒரு 3 மாடி வருது, 2 மாடி என்ன.
ரெண்டு மாடு
இங்கே kokkuvil ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யாசாலை அமெரிக்காவில் போனோம்டா kokkuvil இது வரும். எல்லாமே kokkuvil ஏரியா, இதெல்லாம் kokkuvil ஏரியா என்ன. இங்கால வசந்தி மருந்தகம் kokkuvil, ஆடிய பாதம் ரோட் kokkuvil, ஆடிய பாதம் டான்ஸராக இருந்துக்கிறேன் போல என்ன.
kokkuvil ஆடிய பாதம் பாதம் ஆடி இருக்குது.
டான்ஸில் தான் நான் பாதம் ஆடும். அப்படியே நாங்கள் அப்படியே நேராக பார்த்துட்டு போவோம். இதுக்கு வந்து நாங்கள் மெயின் ரோட் மட்டும் காட்டல, அப்படியே உள்ள ஏரியா எல்லாமே காட்டிக்கொண்டு தான் போகிறோம். இப்போ பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன பரசர கடைகள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் இன்னும் பரபரப்பாக இயங்குற ரோட். யூனிவர்சிட்டி காலத்தில் யூனிவர்சிட்டி லீவ் ஏரியாவில் மிச்சம் வெக்கேஷன் எல்லாம் பற்றி நான் கொஞ்சம் பேருக்கு அப்போ அதால் கொஞ்சம் லீவுகள். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா?
உனக்கு தெரிஞ்சிருக்கேன்றா.
ஓமா, நான் ஜூனி அக்கா ஜூனி தானே படித்தவா?
ரைட். அக்காவோ இதாலே ஓகே.
ஆ இதால் திரும்ப போகிறோம்.
அக்கா படிச்சா ஜூனியா?
ஓ அக்கா ஜூனி தானே படித்தவா?
ஆனா அவ கனாலம் இல்லை விட்டு.
அது என்னால் எப்பப்போ விடுமன்னு தெரியும் தானடா.
ஆனா மிச்சமிப்பு தான் விட்டு நினைக்கிறேன்டா.
ஓ இப்போ வந்து நாங்கள் ரயில்வே ட்ராக் பக்கத்து ரோட்டால் போகிறோம். அப்படி நாங்கள் நேராக போயிருந்தால் திருநெல்வேலி சந்தைக்கு போயிருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு வீடு இருக்குது பாருங்க. எல்லாம் சின்ன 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 புது புது வீடுகள்லாம் கட்டி கொண்டிருக்கணும். இங்கே இப்போ தான் கட்டுப்பட்டு கொண்டிருக்குது வீடு. இப்போ பாருங்க கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ ரெயின் ஓடுறதோடா எனக்கு தெரியல, ரெயின் ஓடுறதோ இல்லையோன்னு தெரியல.
ஷோர்ட் சர்வீஸ் இருக்குது.
எல்லாம் போய் வர்றது
ஆ ஓகே, இது சர்ச் தானே என்ன?
கல்வாரி. ஓ
இதில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. பக்கத்துலேயே வந்து ஒர்க் ஷாப் ஒன்று, பஜாஜ் என்ன ஒர்க் ஷாப் ஒன்று இருக்குது.
இது ப்ரௌன் ரோடெல்லாம்.
அப்படியே
ஆ
நீங்கள் பார்த்தீங்கன்னா kokkuvil railway station. Railway ஸ்டேஷனுக்கு முன்னால் அந்த மண்ணுகள் பறிச்சு வைக்கலாம் பரவுறதுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு தான் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
அறிவு
இங்கே பார்த்தோம்னா அறிவு திருக்கோயில் அப்படின்னா
டெம்பிள் ஆஃப்
என்னன்னு தெரியல, யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க. அது என்ன அறிவு திருக்கோயிலண்டா தெரியல. முன்னுக்கு ஒரு சின்ன கோயில் இருக்குது. அப்படி அங்கால இருக்குதான் ரயில்வே ஸ்டேஷன். அப்படியே பாருங்க அதில் இருக்குது.
தம்பி நீ குரோஸ்னா இல்லை.
ஐயோ, ரோல வர நாயெல்லாம் என்ன பிரீடுன்னு சொல்லி கொண்டு போகிறான். இங்கே ஸ்டைல் லேடி மேக்கப் கடை போல என்ன
ஸ்டைலிஷ்
இதில் கூட இருக்கும் அந்த மேக்கப் கடைகள் அதெல்லாம் கூட இருக்குது. இங்கே பெட் ஸ்கேன் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது.
ஹாஸ்பிட்டல்
மற்ற இது கல்யாண மண்டபமாடா home போல தான் கிடக்கு.
ஆமாடா, ஹோல் தான் மேலே வீடு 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 தான்டா.
ஹோல் தான் மேலே வீடு மேலே கிடக்கு.
அது நிகழ்ச்சி.
ஏதாச்சும் கல்யாணம் நடந்துச்சு தெரியல.
நிகழ்ச்சி.
இல்லை போனோம்டா இங்கால என்ன இங்கால யூனிவர்சிட்டி இது தானே என்ன ஜுனிண்டா தானே இங்கால கட்டுறோம்.
ஓ
முன்னுக்கு தான் பார்த்தீங்கன்னா இங்கால இருக்க ஒரு கட்டுறங்கள்.
யூனிவர்சிட்டி ஆஃப் காலேஜ் இல்லை என்னது university college of Jaffna.
இது என்னது? University college of Jaffna. பாருங்க, இது யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் Jaffna. இதெல்லாம் kokkuvil ஏரியாவுக்கு தானே வேறு என்ன?
ஓ ஓ
பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்குது என்ன கிரவுண்ட் ஒன்று இருக்குது.
ம் இது வாங்கண்டா தானே காலேஜ் தானே.
அதுக்கிட்டே ஒரு போர்டர் ஒன்று வருது, எனக்கு வடிவாக தெரியலை.
ஓ இந்த இதுக்கு இந்தால kokkuvil தேக்கிறேன்.
இதெல்லாம் அந்த யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் Jaffna க்கள் வரும்.
ஆனா சேர்ந்து தான் இருக்கேன்.
ஓ இங்காலெல்லாம் இதுக்கு வரும் என்ன என்னதுக்கு வரும்?
ம்
இது kokkuvil டேக்கா?
என்னவா நாங்கள வீடியோ வந்து காய்ச்சிங்கன்னா எல்லாம் போட்டி முழுக்கலாம்.
அப்படியே தாங்களே வீடியோ எடுக்கட்டேன். இது kokkuvil டெக் தொழில்நுட்பவியல் கல்லூரி யாழ்ப்பாணம். நல்ல பெரிய இடம் தான் என்ன
எலக்ட்ரிக்கல். ஓ இதுதான் எலக்ட்ரிக்கல் ட்ரைனிங் சென்டர் நடக்குது போல.
எலக்ட்ரிக்கல் ட்ரைனிங் சென்டர். இதே மாதிரி ட்ரைனிங் எடுக்க போறியோ?
இது மற்ற இதுகளா இருக்கு இந்த
ஓகே, பார்த்தீங்கன்னா இது kokkuvil டெக். அங்கால இது ஓப்பன் யூனி அங்கால வருது இங்காலேயே
ஓப்பன் சொல்லிட்டு இதுக்கு இங்க இலங்கை திறந்த
இலங்கை திறந்த பல்கலைக்கழகம். இப்போ எல்லாம் ஒவ்வொரு நாளும் திறந்தே இருக்குமோடா. ஓப்பன் யூனி இது வந்து டிகிரி முடிக்கலாம்.
டிகிரி முடிக்கலாம் இங்க.
நாங்கள் எல்லாம் டிப்ளோமா டிகிரி முடிக்கிறோன்னா இங்கே தான் வரணும், ஓப்பன் யூனிக்கு தான் வரணும். இப்போ யூட்டர்ன் போடுவோமா? ஓகே, பார்த்துட்டேன். இனி இதுக்கால போனோம் அப்படியே நேராக போனால் யாழ்ப்பாணம். இங்கே திரும்பி நாச்சிமார் கோயில் அடிக்க போகலாம். விளக்கை பக்கம் இடக்கை பக்கம் திரும்பினோம்னா கேம்பஸுக்கு போகலாம் என்ன இப்படி இந்த லுங்கியில் போகலாம். இப்போ நாங்கள் யூட்டர்ன்.
நாங்க நாச்சிமார் கோயில் போய் அங்கே காட்டுவோங்க.
ஆ சரி ஓகே.
எதால
இப்படி விளக்கை பக்கம் திரும்புங்க. விளக்கை பக்கம் நேராக போனால் யாழ்ப்பாணம் அங்கால போகலாம், டவுனுக்கு போகலாம்.
நேர போனா இதுல ரவுமான்.
இங்கால பார்த்தோம்னா இங்கால எல்லாம் இந்த இதுகள் உடுப்பு கடைகள், மற்ற ரவுமான் ஹோட்டல் இருக்குது பாருங்க. இதெல்லாம் நான் திண்ணவேலி காட்டை உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ வந்து அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். நிறைய இதுகள் இருக்குது பாருங்க. உடுப்பு கடைகள் எல்லாம் வருது. இதுக்கெல்லாம் உடுப்பு கடைகளுக்கு இந்த இப்போ சீசன்கள் கொஞ்சம் ஓஞ்சி கொண்டு போட்டுது. அந்த தீபாவளி சீசன் வேற வேணும். இந்த மதுல பாருங்க, வீடு வர சும்மா நார்மல் வீடு, ஆனால் மதுல பாரு சட்டப்படி மதில்.
இதை பாரு இது கட்டப்பட்டு கொண்டு
இஞ்சால ஒரு வீடு பெருசாக கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது.
இந்த இது இருக்குல்ல, இந்த கேட் இருக்குல்ல, இந்த கிரில் கொண்டு வந்து மாறல கூட கட்டலாம்.
இந்த என்ட்ரன்ஸ் காட்டி நம்ம ஆ ஆ அடா டேய், இந்த இதை நீட்டு காட்டினா ஹோல் போல இருக்கு என்ன.
நான் எடுத்தா சரி.
பார்த்துட்டு சாகா படங்களை தான் பிடிப்பாங்க.
இங்கால பார்த்தா யா கலட்டி மேமி தாக்கா பாடசாலை
விரிவாக்கம் இருக்குமா என்னன்னு தெரியல.
விரிவாக்கம் அதில் வெளியிருக்குன்னு நாங்கள் பார்க்கல. ஏழையாக பிறந்தால் அதுவும் தவறு இல்லை, ஏழையாக இருந்தால் தான் உன் தவறாம்.
மில்லேனியம்
இது என்னது?
Millennium hotel.
Millennium hotel.
நீங்கள் அந்த
இங்கால பார்த்த வேண்டாம், இங்காலையும் ஒரு ஹோட்டல் இருக்குன்னு, இங்காலையும் ஒரு ஹோட்டல் இருக்கு பாருங்க.
தென்னிந்திய பிரபலங்கள் வந்தா இங்கே நிற்கிறோம்.
ஆ ஆ தென்னிந்திய பிரபலங்கள் அவ. இது என்னது என்னது முத்தவழியாக்கள், முத்தவழியாக்கள்.
இது பஜிங்கர் அவதான்
இங்கால போக சின்ன சின்ன கடைகள் வருது பாருங்க. இது என்ன? இது ராஜா என்ன?
ஏவன் ராஜா.
Raja cream house, A1 Raja cream house. இதில் வந்து பெரிய ஹோல்கள் எல்லாம் இருக்குது. எல்லாம் சாமத்தியோட கல்யாண வீடுகளுக்கெல்லாம் புக் பண்ணி தான்ற இந்த கெட் டுகெதர் அதுக்கெல்லாம் புக் பண்ணுறேன் என்ன ராஜா கிரீம் ஹவுஸ். ஓகே, இப்படி நாங்கள் நேராக போய் நாச்சிமார் கோயிலுக்கு வந்துட்டோம்.
நாச்சிமா கோயிலடி.
நாச்சிமார் கோயிலால் நாங்கள் இடப்பக்கம் திரும்பி வேண்டாம். அப்படியே நேராக போய் இடப்பக்கம் திரும்பி வேண்டாம், யாழ்ப்பாணம் போய் கொள்ளலாம். இப்போ நாங்கள் வெள்ளப்பக்கம் திரும்ப போகிறோம். வெள்ளப்பக்கம் திரும்பி அப்படியே நேராக போனோம். நாங்களும் திருப்பி கொக்குவிலுக்கு தான் போக போகிறோம். அங்கால கொக்கில் எங்கேருந்து வருமெண்டா அந்த செல்வா பேலஸ் என்ன, செல்வா பேலஸ்லேருந்து வரும். நிறைய சிலைகள் இருக்குன்றா நாச்சிமார் கோயில். இதில் இங்கே ஃபுல்லாகவே சிலைகள் தான்.
ஓமாடா, அடுக்கி வச்சிருக்கு.
உங்கள் பாருங்க.
கோபுரத்தை மறைச்சு நிக்கிற மாதிரி
ஓ, ஃபுல்லாகவே சிலைகள் தான் இருக்குது பாருங்க கோயிலில். சில கோயிலில் சிலையே இருக்காது, சில கோயிலில் அப்படி நிறைய சிலைகள் எல்லாம் வச்சு வேண்டி இருக்கு. இந்த ஒவ்வொரு கோயிலுக்கு கோயில் மாறுபடும். ஓகே, இப்போ நாங்கள் இப்படியே இது யாழ்ப்பாணம் ஏரியாக்கெல்லாம் பெறும் என்ன, இந்த இடமெல்லாம் யாழ்ப்பாணத்துக்குலாம் பெறும். இப்படி நாங்கள் போக போகிறோம்.
போட்ல போட்டிருக்கு
அப்படியே வந்து நாங்கள் அப்படி இதால் போக மாட்டேன், ஜூட்டன் போடாமல் இதில் போடுவாங்க KK road Jaffna.
KK road Jaffna.
இது ஃபுல்லாகவே KK road தான், கொக்குவிலும் KK road தான் மெயின் ரோடு எல்லாம். ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். நாய்க்கூடு என்னண்டா இப்போ இவர் மாறனுக்கு கூடு தேடித்திருக்கிறார். ரோட்ல போகிற வார கூடுகள் எல்லாம் போகிறேன்.
சங்கட்ட தம்பி
தம்பி போகிறான், தம்பினை கல்யாணம், சங்கர கல்யாணம் ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறாங்கடா.
அங்க இருக்கிறியா?
இங்கே சின்ன சின்ன கடைகள் எல்லாம் பெறுது. எல்லாம் யாழ்ப்பாணம் ஏரியாக்கெல்லாம் பெறும், KK road ஜெஃப்னாக்கெல்லாம் பெறும். ஓகே, வந்துட்டோமே செல்வா. இது என்னது?
இது பெரிய உள்ள மகா வித்தியாலயம்.
பெரியபுலம் மகா வித்தியாலயம். இதில் உள்ள ஸ்கூல் இருக்கு என்ன?
ஓ, அங்க தொங்கல இருக்கு.
ஆ, தொங்கல்ல இருக்குது. லேன் மாதிரி போயிருக்குது. இந்தியாவில் வந்து ஃபோட்டோகிராஃபர் இந்த இது ஸ்டூடியோகள் எல்லாம் இருக்கு என்ன, ஸ்டூடியோக்கள் எல்லாம் இருக்குது.
அந்த காலத்து பில்டிங்கா இருக்கும்.
பழைய காலத்து பில்டிங்காக இருக்குது.
இதுக்கு அங்கெல்லாம் கொக்கு.
உங்களுக்கு அங்கெல்லாம் கொக்கியில் வர போகுது. இதில் போய்க்க செல்வா ஹோட்டலும் பெரும் இல்லை, செல்வா ஹோட்டல் வேறு.
ஓ, செல்வா ஆட்டுக்கோத்து ஃபேமஸ்.
ஆட்டுக்கோத்து நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எங்களுக்கு நல்லா இருக்குன்னு சில பேர்ட்ட வாய்க்க ஒரு மாதிரி இருக்கும். இது மாற்றியாச்சு பேர், நியூ செல்வா ஹோட்டல் நியூ செல்வான்னு பேர் மாற்றியாச்சு.
ஆட்டுக்கோத்து அப்பப்ப சாப்பிடுவோம்.
வேன்காரன் மறைக்கிறான். இங்கே இருக்கு நியூ செல்வா. இங்கே இந்த வீட்டை பேர் நல்லபடியாக இருக்கு.
மேல ஒரு நாய் கூட அடிக்கலாம்.
டேய் டேய் டேய், நாய் கூட மட்டும் கிடைக்காடா போடா.
வெல்டிங் இது
இது வந்து இந்த மரக்காலை.
மரக்கால ஊராக்கி
இதுக்கு பிறகுதான் இது வந்து செல்வா மகால். அங்கால செல்வா பேலஸ் வரும். நேராக போ, நேராக போ. செல்வா பேலஸ் வரும். இதுக்கு பிறகு தான் kokkuvil ஸ்டார்ட் பண்ணுது. இதெல்லாம் அங்கால Jaffna Jaffna தான் போர்ட் போட்டிருக்கிறோம். இதுக்கு தான் kokkuvil போட்டிருக்கிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா செல்வா பேலஸ் வந்து காட்டிக்கொள்கிறேன் நான் உங்களுக்கு. இதானே செல்வா பேலஸ். இங்கே இருக்குது செல்வா பேலஸ் பாருங்க. இதில் 3 மண்டபமே இது இருக்கேனே, 3 மண்டபம் இருக்குது. அட் எ டைமில் சாப்பாடு டேஸ்டாக இருக்குது.
சாப்பாடு டேஸ்டா இருக்கு.
அந்த வந்து ஒரே ஏதாச்சும் அமைப்பினோம். இப்போ 3 மண்டபத்துலையும் கல்யாணம் பண்ணாலும் ஒரே சமைச்சிட்டு அப்படியே அந்த பிரித்து பிரித்து கொண்டு போயினோம்.
ஒரே
அதுக்கு லிஃப்ட் எல்லாமே இருக்குது. நான் பார்த்து நான் ஒரு நாள் இதில் பார்த்தோன்னா பெரிய ஒரு ஸ்டார் குரூப் என்ன சூப்பர் மார்க்கெட் தானே, என்ன சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது, போல இருக்குது.
ஓ ஒரே ஆளுண்ட போல.
அப்படியே குரூப் அது ஸ்டார் குரூப்பான்னு வச்சிங்கன்னா அன்னை நாகா ஃபோர்ட் சிட்டி தானே என்ன இது?
ஆமாம்.
அன்னை நாகா தானே பழைய காலத்து ஃபோர்ட் சிட்டி என்ன?
ஓ அந்த காலத்து
இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட் கடை, அப்ப கடை அதுகள் எல்லாமே இருக்குது பாருங்க. நல்ல கமலா வைத்தியசாலையா இந்த ப்ரைவேட் கிளினிக்காக நினைக்கிறேன். இந்த வீடு எல்லாம் பாருங்க செழுமையாக இருக்குது. கலர்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது.
கல்லு பதிச்சிருக்கேன்.
கல்லுகள் பதிச்சுக்க நல்லா இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டோம். என்னது இதால் தான் போனாங்க, இதுக்கு அது திரும்பி போனாங்க.
இதெல்லாம் போயிருக்கலாம்.
இப்போ யூட்டோ நடிப்போமோ?
ஓ எங்க
யூட்டோ அடிச்சு செல்வா பேலஸுக்கு அங்கே விடுவோம். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்யறோம்டா, ஜூட்டு நடிக்காமல் இப்படி நேராக போய் இதுக்கால திரும்ப போகிறோங்க. ஊர் போகிறதுக்காக போக போகிறோம். உள்ளுக்கு போய் பார்க்க போகிறோம். kokkuvil இதுக்காக என்ன மாதிரி இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து உங்களோட வீடுகள் எல்லாம் பெறும் வந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வீடுகள் வந்தால் இதான் இந்த வீடு அதெல்லாம் கமெண்ட் பண்ணி கொடுங்க. நாங்கள் நேராக போகிறோம். போனால் அரைக்கு மாலை வேலையை வந்து ஒரு அரைக்கு மாலை நீல கலரில் இருக்கிற சின்ன பெரசுற கடை முன்னுக்கு வச்சு விற்கினோம் வீட்டோட இருக்குது.
வீட்டோட கடை
இப்போ நாங்கள் பார்த்து ஒன்று போகிறோம். ஃபுல்லாக ஊர் போகிறோம். இல்லை அமைதியாக இருக்கு இல்லை
இந்த கல்லுகள் கூட
ஒரு கூட்டு கொண்டு போகிறேன் சாவடி பேர் ஒன்று. இது ஸ்ரீமுருகன் வெதுப்பகமாம்.
இந்த இதெல்லாம் நல்ல
வெதுப்பகம் திருத்தி கொண்டிருக்கிறோம் போல இருக்கு. ஆனால் மூடி இருக்குது. இங்கெல்லாம் போக போக ஊர்ப்புறம் வந்து கொண்டு நீங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போங்க. பாருங்க, இதில் நல்ல மாமரங்கள் இதெல்லாம் இருக்குது. மாம்பழ சீசன் வேற போதேன்டா. திருப்பி மழைக்குள்ள தானே வேறு என்ன மாம்பழ சீசன்.
ஓ
இதில் ஊர்ப்புறத்துக்கு பார்த்தோம்னா நிறைய வீடுகள் வரும்.
இதுக்கே வாங்கிட்டு
நிறைய வீடுகள் வரும். நாங்கள் காடி கொண்டு போகிறோம்.
இங்க மணியா இருக்கு.
நீங்கள் இந்த வீட்டை பாருங்க, இந்த வீடெல்லாம் செமையாக இருக்குது. இல்லை புது புது வீடுகள் வரும். நான் உங்களை முதலே சொல்லியிருப்பேன்.
இங்கே ஒற்றைய தூண் மேலே தூண்
இப்போ அப்படி எதிரே இன்னொரு வீடு. இப்படி லைன் பட்டது ஒன்று நல்ல புது வீடுகள்.
கம்ப்ளீட் போட்டு
நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போவாங்க.
இங்கால இல்லை.
ஒரு காலத்துல போவோம். இதுக்காலே விட்டுடுங்க. போகிற இடம் எல்லாம் இதுதான் வேறு. இங்கே கல்லு கிடக்கிறாளே சாவடி பெருன்னு போ.
ஆமா அடே இடிவாரு அத்தியாயத்துக்கு நடுவில் போகலாம்.
இப்படி நாங்கள் இதால் திரும்பி திரும்பி போவோம். போவாங்க.
இதுக்கு
வெறுதுடா வீடு. கால் வைக்கிற இடம் எல்லாம் கன்னி வெடி என்ற மாதிரி இங்கே கால் வைக்கிற இடமெல்லாம் வீடுகள் வரும் பாருங்க. நல்ல வடிவாக இருக்குது. வீடுகள் நல்ல வடிவாக புது புது டிசைன்கள் இருக்கு. என்ன இதில் சோலார் பேனல் ஃபுல்லாக சோலார் பேனல் தான் போட்டிருக்குது. அப்படி இங்கால பார்த்தோம்னா பக்கத்தில் அடுத்த வீடு.
அடுத்தடுத்த வீடு,
அடுத்த வீடு, அதுக்கு அடுத்த வீடு பக்கத்தில் பாருங்க.
எதிர்த்து வீடு,
நீங்கள் அப்படியே எதிர ஒரு வீடு, எதிர் வீடு, நிறைய வீடுகள் இருக்குது. நிறைய அப்படியே புது புது இப்போ உதாரணமாக சொன்னோம்னா நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கலாம். வெளிநாட்டில் இருந்து இங்கே வீடுகள் கட்டலாம். அப்படி நிறைய இதுகள் நடந்து கொண்டிருக்கும். மற்ற சில பேர் இங்கே உழைச்சியை கட்டலாம். இப்போ நான் கட்டாயம் வெளிநாட்டில் தான் கட்டினோம்னு சொல்லலை, என்ன உழைச்சி கட்டலாம். இங்கே இந்த உழைச்சி தாண்டி கட்டினோம்.
யாரும் இங்கே
அப்படி நிறைய வீடுகள் இருக்குது பாருங்க கோயிலுக்குள்ளே.
டாக்டர்ஸ், பிஸ்னஸ்மேன்ஸ் ரெண்டு பேரும் தான் இங்கே.
இங்கே அடுத்த வீடு. இதெல்லாம் நல்லா செமையாக இருக்குது இந்த வீடு பார்க்க. நீங்கள் பார்த்தோன்னு வாங்க. இப்போ சில பேர் வந்து வீடு கட்டுற ஆசையில் இருப்பீங்க. அதுக்கு வந்து இந்த இதுகள் பார்க்க டப்புன்னு ஆசை வரும், இதை மாதிரி கட்டலாம்ட்டு. இது வந்து kokkuvil ஞான பண்டித வித்தியாசாலை ஒரு ஸ்கூல் உண்டு.
ஞான பண்டிதர் புதிய ஒழுங்கு விட அதெல்லாம்
ஓ புதிய இதா புதிய ஒழுங்கை. இது கலர் ஒழுங்கை கலர் திரும்பி போகிறோம். இது ஸ்கூலுக்கு பக்கத்து ஒழுங்கை ரோட் பழசா, நான் பேர் புதிய ஒழுங்கை.
பழசுல அதெல்லாம் அந்த காலத்துல புதுசா வச்சுக்கணும். இப்பவே பேர் வந்து
நீங்கள் ஒரு வீடு இருக்குது பாருங்க. நான் வீடுகளையும் காட்டிக்கொண்டு அப்படியே ரோட்டையும் காட்டிக்கொண்டு போகிறேன் உங்களுக்கு. சில பேர் வந்து கத்துவாங்கல்ல, இந்த அங்கே விட வீடியோ எடுக்கிறீங்கன்னு. நாங்கள் ரோட்டால் போய் உள்ளே போய் எடுக்கல, நாங்கள் ரோட்டால் போய் அப்படியே சும்மா நார்மலாக காட்டிக்கொண்டு போகிறோம்.
எல்லாம் ஒரு பதிவுல இருக்குன்னு தான். ஒரு 15-20 வருஷம் கழிச்சு பார்க்க ஒரு ஞாபகமா இருக்கும் அங்கட வீடு இருக்கு.
ஞாபகமாக இருக்குது. சில வீடு மாற்றி கட்டியிருக்கலாம், மாற்றி கட்டியிருந்தாலும் இது பழைய வீடு அப்படி ஞாபகம் இருக்கும். இங்கே பழைய வீடு அப்படியே ஞாபகங்கள் இருக்கும்.
இப்போ நாங்களும் எங்கட வீடியோக்கள் போடைக்க ஒரு 25 வருஷம் கழிச்சு பார்க்க அது ஒரு மெமரியா இருக்கும் எங்களுக்கு.
மெமரியாக இருக்கும். இப்படியெல்லாம் போட்டு நாங்கள் என்ற ஒரு இதாக இருக்கும்.
பார்க்க வித்தியாசம் இப்படி வாழ்ந்த நாங்கள், அதான் ஒரு யூடியூபர்ஸ்க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
இப்படி இப்படி இப்படியெல்லாம் கதைச்சிருக்கிறோம் நாங்கள், அப்படி யோசிப்போம்.
அதுதான் எங்களோட அம்மா அப்பாவோட எல்லாம் கழிச்சிருப்போம்.
அதான்
அதெல்லாம் ஒரு காலத்துல வாங்க ஒரு வித்தியாசமான இதா இருக்கும்.
இப்படி நாங்கள் பார்த்து ஒன்று போகிறோம், நேராக பார்த்து ஒன்று போகிறோம். எதுக்காக நேராக போவோமா திரும்புவோம்மா?
எங்க போகணும்? இது ரத்த வேற மண்ணெல்லாம் கிடக்கா
வீடுகள் கட்டி கட்டி கொண்டு அப்படி நேராக விடுங்க. இப்போ எங்கேயோ போய் வர்றோம். நான் இனி வெளியில் போகிற பாதை தெரியணும், அதான் பிரச்சனை.
கடைசி ஆலக்கோட்டைக்கு போய் வர்றது தெரியா.
செல்வா பேலஸுக்கு அதுக்கால விட பாதை தெரியும், இதுக்கால பாதை தெரியாது.
ஒரு ரிவர்ஸ்ல போய் போவோமே.
காந்திஜி சனசமூக நிலையம் வடக்கு ஒழுங்கையா.
அங்க புதிய ஒழுங்கைகளால விட்டு மற்ற பக்கத்தால விட்டு போவோம்.
அப்படியே நேராக போ பாப்பா.
சரி,
ஆ போவோம் இங்கே ஒரு இடத்துல. இல்லாட்டி மேப்பை போட்டனாலும் போடுறானே. kokkuvil ஜங்ஷன் ரெண்டு மேப்பை போட்டால் காட்டும் தானே. இங்கே ஒரு கோயில் ஒன்று வருது, பைரவர் கோயில்.
kokkuvil மேற்கு, kokkuvil மேற்கு.
என்ன kokkuvil மேற்கு என்ன இது? இதில் ஊருக்கு இருந்தாலும் பார்த்து கொண்டிருப்பீங்க, ஒரு ஆட்கள் எல்லாம் பார்ப்பீங்க.
இது கொஞ்சம் மெயின் ரோட்டை விட்டு கொஞ்சம் தூரம்.
பார்த்து என்ன மாதிரி இருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓ நாங்கள் உள்ளுக்கு நல்லா தூரமாக வந்துட்டோம். எதுக்கு வந்துட்டு தெரியல. இப்படியே கொஞ்சம் தூரம் அங்கால போய் தொடர்ந்து கொள்கிறோம். இப்படி காடி போகிறோம், இப்படியே கிடைக்க தொடர்ந்து கொள்கிறோம் அங்கால போய் என்ன மாதிரி. இப்போ நாங்கள் நேராக போனாங்க. நேராக எங்களுக்கு ஏதோ பாதை மாறி போகிற மாதிரி டவுட்டாக இருந்தது. நாங்கள் திருப்பி யூட்டர்ன் எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். அந்த புதிய ஒழுங்கையாலே யூட்டர்ன் எடுத்துக்கொண்டு வந்துட்டோம்.
நாங்கள் பழைய ஒழுங்கு
வேணா
புதிய ஒழுங்கையில காப்பீடு இல்லை, பழைய ரோடு
பழைய ரோட்டில் காப்பர் இருக்கு. என்ன ஒரு கொடுமை என்ன.
ஓகே, இப்படி நாங்கள் நேராக பார்த்து ஒன்று போகிறோம். இப்போ போத்தால் இங்கே தான் இந்த இதுதான் kokkuvil ஏரியா நினைக்கிறேன். இதுக்காக நிறைய வீடுகள் இருக்குது. இங்கே ஒரு வீடு செமையாக இருக்குது இந்த வீடு எல்லாம்.
சோழர் இங்கெல்லாம் நிறைய பேர் சோழர், நல்ல விஷயம்.
சோழர்கள் இங்கே அடுத்த பக்கத்தில் ஒரு புதிய வீடு, பக்கத்தில் இன்னொரு வீடு, லைனுக்கு வீடுகள், எதிர்த்தால ஒரு வீடு. நல்ல பிளான்கள் போட்டு காட்டியிருக்கிறேன். நான் அந்த பெயிண்டுகள் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கும். இந்த ஆஷ் கலருக்கும் வெள்ளை கலருக்கும் பெயிண்டுகள் எல்லாம் செமையாக இருக்கும். நாங்களும் வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து கொண்டு இருக்கிறோம். ஒரு home tour ஒன்று போடுவோம் கிடையாது கட்டாயம்.
போவோம் உள்ளுக்கு அடிச்சாது இல்லையா?
உள்ள அடிச்சு இப்போ உள்ள எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டேன்னு அடிக்க போகிறோம். ஏன்னா நான் தனியாக தான் அடிக்கிறது. இப்போ தனி அடிக்கிறதால கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ வளமையாக ஒரு 5-6 பேரை போட்டு அடித்தா டப்புன்னு முடிஞ்சிடும். இதுக்கு வந்து ஒரு பரசர கடை, அதாவது வந்து இப்போ மரக்கறிகள் விற்கிற கடை, சின்ன சின்ன கடைகள் போட்டிருக்கணும்.
பழைய மாடி வீடு,
இங்கே வந்து பழைய காலத்து வீடுகளும் இருக்குது.
இது ஒரு வீடு.
இதெல்லாம் மாடி வீடு, எல்லாமே நிறைய மாடி வீடுகள் இருக்கு. என்ன நான் பாதை கண்டுபிடிச்சிட்டேன்.
இதுதான்
இதானே அந்த வீடு. ஒரு இதுகள் எழுதி இருக்கு பாருங்க. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இதுகள் எழுதி இருக்கு, ஒரு வாசகங்கள். இனி ஒரு விதி செய்வோம் நாங்கள். ஒன்று தமிழ்லேயும் மொழி இருக்குது, இங்கிலீஷ்லேயும் மொழி இருக்குது. ஒவ்வொரு கலரில் இருக்கும், ஒவ்வொரு மதிலும் ஒவ்வொரு கலர்களில் இருக்கும் பாருங்க. இது ஒரு வெளிநாட்டு அண்ணாண்ட வீடு தானே, லண்டன் அண்ணா வீடு.
லண்டன்.
விழுந்தால் அல்லாதே எழுந்திரு இது ஒன்று இருக்குது பாருங்க.
இங்க ஒரு நாய் நிக்குது, பெரிய நாய்.
நான் அதில் போட்டிருக்குது. நான் இன்னைக்கு ரெண்டு போட்டும் போட்டிருக்கு.
எந்த நாய்
என்ன நான் என்ன யோசிக்கிறேன், நான் பிட்ஃபுல்லு.
இல்ல, கிரேட் டேன்,
ஆ கிரேட்டு.
பெரிய நாய், உயர்ந்த நாய்.
ஓகே, நாங்கள் அப்படியே உள்ளுக்கு சுற்றி கொண்டிருக்கிறோம். இதால் திருப்பு சரி போனாங்க போகலாம், போவோம் விடுங்க. நேராக போவோம். இப்போ நேராக போய்க்க இங்கால இப்போ வீடு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா எங்களை கட்டுமானம் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. முன்னுக்கெல்லாம் இது ஒரு கோல் மாதிரி கிடக்கு பார்க்க.
வெயிலுக்காக
கட்டுப்பாடு. இங்கால திருப்புங்க, இட பக்கம் திருப்புங்க. வராகி அம்மன் கோயில் வீதி இதுக்காக நான் இங்கே இருக்குது. இதில் ஒரு வீடு இருக்குது பாருங்க. நல்லா இருக்குல்ல? இதுதானே தவாரான நான் வீடியோ போட்டது தானே? அப்படியா வடிவா தெரியல எனக்கு.
இல்லையா?
இதுக்கு வீடியோ போட்டோன்னு நினைக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா அடுத்த வீடு.
இது நல்லா இருக்கு.
இது வீடு நல்லா இருக்கு பார்க்க பாருங்க, செமையாக இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து ஒன்று போவோம். நிறையா பார்த்துட்டோம், அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டோம். என்ன உள்ளொழுங்கையில் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், வீடுகள் அதெல்லாம் பார்த்துட்டோம். இப்படி நாங்கள் நேராக போய் அப்படியே நாங்கள் ஆனைக்கோட்டைக்கு போகிற இதில் ஏறலாம் நினைக்கிறேன். என்ன நாங்கள் அந்த 86 லைனுக்கு போகிறதுக்கு ஏறலாம் நினைக்கிறேன்.
நாங்கள் யாழ்ப்பாணம் போவோம்.
நாங்கள் அப்படியே போய் பார்த்து கொண்டு ஏறிட்டு அப்படியே திருப்பி கொண்டு போக போகிறோம். இது கொஞ்சம் தூரம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் காணொலி நிறைவு செய்து கொள்வோம். இதுக்கு ஊர்களுக்கு சின்ன சின்ன வீடுகள், மற்ற வெறும் வளவுகள் எல்லாம் நிறைய இருக்குது. வெறும் வளவுகள் எல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து ஆத்தமண்டா இதுக்கு அந்த வராகி அம்மன் கோயில் இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். இதால் போய் போகங்க வரும் அந்த கோயில் தான் வராகி அம்மன் கோயில்.
போகிறது
திருத்தப்படுது எல்லாம் பெயிண்ட் கழுவி தான் அடிக்க போய் தான் கட்டி கொண்டிருக்கிறோம். இது நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். இப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு வீடு இருக்குது. இது முகப்பு மட்டும் தான் பெருசாக இருக்குது, பின்னால் வீடு சின்ன பாடி என்ன ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீல் வீக்கு அந்த மாதிரி தான். இங்கால பார்த்து கொண்டு போகிறோம் பாருங்க. இங்கே ஒரு சின்ன கோயில் ஒன்று வருது.
நீங்கள் உள்ளுக்கு ஒரு வீடு இருக்குது பாருங்க, மாடி வீடு தான் இருக்குது. உள்ள தெரியல, அதுக்கு மதில் வரைச்சி போச்சு. இங்கே இந்தியாவில் ஒரு வீடு இருக்குது பாருங்க. நல்ல அகலமான வீடு. என்ன
ஆப்பிள் அந்த நடுவில் அந்த ஆப்பிள், இந்த iPhone apple.
ஆப்பிளோ? ஆ, apple IPhone style ஜன்னல் என்ன. பக்கத்தில் அதில் ஒரு குட்டி வீடு இருக்குது. சரி ஓகே, இப்போ நாங்கள் மெயின் ரோடு ஏற போகிறோம். வாங்க அந்த போகிற பாதைக்கு முடிப்போம். மச்சான், நிப்பாடுவாங்க.
ஓகே,
அந்த இணலுக்கு நிப்பாடுங்க. ஓ, அந்த இணலுக்கு நிப்பாட்டிட்டு டிரைவ் செய்து கொள்வோம். எனக்கு காய்ச்சிட்டோம். சரி ஓகே, பார்த்தாச்சு. என்ன மாதிரி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா அந்த ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே எடுத்திருந்த என்ன எடுத்திருந்த வீடியோ தான். அதை நாங்கள் திருப்பி எடுத்திருந்தோம். நாங்கள் என்ன ஏற்கனவே காட்டுவோம் கொண்டு எடுத்திருந்தோம். நாங்கள் உன்னோட வந்து சுற்றி எடுத்தேன் என்ன?
kokkuvil க்கு எந்த ரூட் கேட்டாலும் சொல்லுவோம் போலடாக்கு.
ம்,
kokkuvil க்கு நாங்கள் பாதியை சொல்லுவோம் போலடாக்கு.
அதான் நிறைய எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன். ஓகே, இதோட இந்த காணொலி செல்வோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ரெண்டு பேர் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, bye.